யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடு நானாட. நம்ம மட்டும் இல்லப்பா, இந்தியாவில் இருக்க எல்லா லாங்குவேஜ்லேயும் எல்லாரும் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இந்த பாட்டு இல்லைனாலும் வேற ஏதாச்சும் ஒரு பாட்டு யமுனையை பற்றி பாடாமல் இது வரைக்கும் இருந்திருக்கவே மாட்டாங்கன்னு வைங்கள. ஆனால் இன்னைக்கு யமுனா எல்லாருக்கும் யமனா மாறி நிற்கிது. அதாவது இந்தியாவிலேயே கால் வைக்க தகுதி இல்லாத முதல் இடம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது யமுனா தான். எப்படி சென்னைக்கு ஒரு கூவமோ நல்லா இருந்தது நாசமாக போச்சோ, இந்தியாவோட பெரிய கூவம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது யமுனா. டாக்ஸிக் பண்ணியிருக்காங்கப்பா, விஷமா மாதிரி இன்னைக்கு நிற்கிது. ஆனால் இதை சுத்தப்படுத்துறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் ஐயா மோடி தலைமையில் போட்ட அந்த ஒரு திட்டம் ஒன்று இருக்கு இல்லையா, அதோட மொத்த பட்ஜெட் எவ்வளோ தெரியுமா? 9,000 கோடி ரூபா. என்னடா 9,000 கோடி ரூபா எதுக்கு சுத்தப்படுத்துறதுக்கு போனீங்களா, அதில் இன்னும் அதை வந்து டாக்ஸிக் ஆகிறதுக்கு போனீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் அது இருந்துச்சு. எதுக்குடா இப்போ திடீர்னு யமுனையை பற்றி பேசுறேன்னு கேட்காதீங்க. அதாவது எதை நம்பி ஐயா வந்து இறங்குனாப்புலையோ இன்னைக்கு ஆத்தோட ஐயா, அந்த யமுனா ஆத்தோட ஐயா அதை வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு, ஐயாவை அடிச்சுட்டு போயிடுச்சு. எலெக்ஷன் டைம் இல்லையா, உங்களோட சேர்ந்து நானும் நீராட வாரேன் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லி விட்டாப்புல. வேற வழி இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தானே எலெக்ஷன்னு, அந்த பூஜைக்காக நானும் வாரேன்ட்டாப்புல. அங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, உள்ள அதை போனீங்கன்னா உங்க டாக்ஸிக்கு இன்னும் யமுனாவை ரொம்ப டாக்ஸிக் ஆகிரும், அதனால நீங்க போகாதீங்க, உங்களுக்கு ஒத்து வராதுன்னு சொன்னா சொல்லிட்டு வந்துட்டேன்ப்பா. எலெக்ஷன் டைமு எல்லாரும் திருப்பிக்கிட்டு கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல முடியாதுடா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காப்புல, யமுனா மாதிரியே ஒரு செட்டப்பை போட்டு விடுங்க, நமக்கெல்லாம் இதெல்லாம் புதுசா என்ன, எவ்வளவு எடுத்திருக்க, இதெல்லாம் சொல்லி தரணுமா, போயிட்டு இன்னொரு குட்டி யமுனாவை உருவாக்கிட்டு வா, அதோட நான் குதூகலமாக விளையாடுறேன் அப்படின்னு சொல்லி ஆளை அனுப்பிச்சு விட்டு அதையும் ரெடி பண்ணிட்டாங்க. சின்ன இடமா இருந்தால் மறைக்கலாம், இவ்வளோ பெரிய யமுனை கரைக்கு பக்கத்தில் ஒரு குட்டி யமுனையை எப்படி மறைக்க முடியும் சொல்லுங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் எடுத்து போட்டாங்க, பாருங்கடா லட்சணத்தை, இவங்க தாண்ட சுத்தப்படுத்துறேன், தெய்வீகப்படுத்துறேன், எல்லாத்தையும் உங்க மக்களோட மக்களா இருக்கேன், ஏழை தாயின் மகனா இருக்கேன், உங்க வழி எனக்கு தெரியும், சொன்னவன் தாண்டா தனியா ஒரு நீச்சல் குளத்தை உருவாக்க சொல்லியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி அந்த மனுஷனை தூக்கி போட்டு ஆட்டி ஆட்டின்னு அடிச்சுட்டாங்க. இதனால ரோசை வந்து என்ன பண்ணிட்டாப்புல, இந்த புது மாப்பிள்ள கல்யாணத்துக்கு தீபாவளிக்கு போறப்ப தலையில எண்ணெய் வச்சுக்க மாட்டேன்னு அடம்பிடிப்பாப்புல, அதனால என்னை இவங்க எல்லாரும் சேர்ந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, என்னை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, நான் இதுல குளிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி போகலையா. போகாமல் இருந்தது கூட பரவாயில்ல சார். ஆனால் இன்னைக்கு போயிட்டு மறுபடியும் எலெக்ஷன் அந்த இது கேம்பெயின் இருக்குல்ல, அந்த கேம்பெயினில் போயிட்டு ஒரு வார்த்தை மனுஷன் சொன்னான் பாருங்க, அசந்துட்டான். இந்த மாதிரி ஒரு மனித பிறவி இனிமே பிறந்து வர முடியாதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்படி அசந்து போற அளவுக்கு ஐயா என்ன சொன்னார் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. பாஜக டெல்லிக்கு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி போன வருஷம் என்ன சொன்னுச்சுன்னா, இதே ரேகா குப்தா அம்மா, இந்த முதலமைச்சராக இருக்கிறாங்கல்ல, அதே ரேகா குப்தா அம்மா, இப்படி ஒரு கேவலமான ஒரு நதியில போயிட்டு மக்களை குளிக்க சொல்றீங்களே, மக்களை வந்து அப்படியே பிடிச்சி அதில் தள்ளுறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா? உங்களை அந்த ஆண்டவன் மன்னிப்பானா? சூரிய பகவான் உங்களை சும்மா விடுவானா? அப்படின்னு சொல்லி பயங்கர வைத்தறிச்சல்ல பேசுனாங்க. இதுலலாம் மனுஷன் குளிக்க முடியுமா அப்படின்ட்டு. ஆனா இன்னைக்கு அதே ரேகா குப்தா அம்மா, யமுனா ஒரு தூய சக்தி, அதாவது பிஜேபி எப்படி ஒரு வாஷிங் மிஷினோ யமுனாவும் ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி. அதோட சுத்தம், நீங்க என்ன அசுத்தத்தை கொட்டினாலும் அது தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கிற சக்தி யமுனாவுக்கு இருக்கு. அதாவது ஜாயினிங்கா, அதாவது கல்ச்சரும் கிளீன்லினஸும் சேர்ந்தது தான் யமுனா. நீங்க பயப்படாம போய் குளிச்சுட்டு வாங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்தா போன தடவை இந்த தடவை 10 மடங்கு கேவலமா இருக்கான் யமுனா, 10 தடவை. இதுல இந்த Chhath Puja அப்படிம்பாங்க. அது என்னன்னா, நம்ம ஊர்ல தீபாவளி கொண்டாடுறோம் இல்லையா, அவங்க ஊர்ல தீபாவளிக்கு அடுத்து ஒரு 6-7 நாள் கழிச்சு பயங்கர விசேஷமா இருக்கும். 4 நாள் அந்த விரதம் மாதிரி எல்லாம் இருந்து ஒட்டுமொத்த மக்கள் எப்படி இந்த கும்பமேளாலெல்லாம் கூடினாங்களோ அதே மாதிரி போயிட்டு சூரிய பகவானுக்கும் தேவி அவ யாரோ ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கும் சேர்த்தாப்புல வந்து அந்த இதை தண்ணி இதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு அர்ப்பணிச்சுட்டு வருவாங்க அவங்களுக்கு. அதாவது நல்லா வச்சுக்க எங்களை அப்படின்றது தான் கணக்கு. 4 நாள் பயங்கர ஃபேமஸ்ஸு. எல்லா ஊர்லேருந்தும் அந்த யமுனை ஆற்றுக்கு ஓடி வந்துடுவாங்கன்னு வைங்கள. இதில் தான் என்னாச்சு, ஐயா மோடி பிரச்சாரத்துக்கு போகிறப்ப நானும் உங்க கூட சேர்ந்து இந்த தடவை குளிக்க வரேன், பீகாரின் பிள்ளை நான் அப்படின்றாப்புல. இது பீகாரின் பிள்ளை அப்படின்னு அவர் சொல்லலாம். பட் எல்லாரும் என்ன சொல்றாங்க ஆக்சுவலாக அப்படின்னா, நீங்க எதுவும் தப்பான அர்த்தத்துக்குலாம் போயிடாதீங்க, ஃப்ராடுகார பிள்ளை அப்படின்றாங்க, வேற எதுவும் இல்லை. அவர் இது வரைக்கும் எதான் ஐயாவோட பேக் ட்ராக் எல்லாமே அப்படி ரொம்ப அழகா எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகியிருக்கு இல்லையா இது வரைக்கும். ஐயாட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா, ஐயா எதை வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாப்புலையோ அதை கடைசியில செஞ்சு காமிச்சிருவாப்புல, கண்டிப்பா செஞ்சு காமிச்சிருவாப்புல. இந்த அமெரிக்காக்காரன் எல்லாம் அதிபர் ட்ரம்ப்போட ஐடியாவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இதுக்கு நிலாவுக்கு ஆம்ஸ்ட்ராங் போனதை செட்டிங் மாதிரி பண்ணி எடுத்தது எப்படான்னு சொல்லி ஐடியா கேட்டுருப்பார் போல. வந்ததுக்கு அப்புறம் தான் ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கு. சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் ராசா காலை வைக்க முடியாது, சொறி சிரங்கு படை இன்னும் கண்டுபிடிக்க முடியாத வியாதியெல்லாம் யமுனாவுக்கு அடியில ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு, வச்ச செத்த. நிஜமா சார், மனுஷன் காலை உள்ள வைக்க முடியாத அளவுக்கு கேவலமான ஒரு நிலைமையில தான் யமுனா இப்போ இருக்கு. அந்த யமுனால உள்ள காலை சொல்றாங்க, அதாவது ஒரு ஏதோ 5 மில்லிகிராமோ எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. அந்த இதுதான், அந்த அளவு தான் இருக்கணுமா. ஆனால் இதில் 1 லிட்டர் வாட்டரில் கிட்டத்தட்ட 40 மில்லிகிராம் இருக்கா. உள்ள காலை வச்சீங்கன்னா இந்த தோல் அரிப்பு, கண் எரிச்சல், இன்னும் சொல்ல போனால் ஆஸ்துமா, நிமோனியா, அப்புறம் இந்த இன்னும் இந்த மூச்சு வாங்கி தூக்கி தூக்கி போடுமே ஒரு வியாதி, அந்த வியாதியெல்லாம் அதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதில் தான் மக்கள் அத்தனை பேரையும் கொண்டு போய் குளிக்க வைக்கிறாங்க. வாங்க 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 வாங்கன்னு இதுக்கு தான் இங்கே கூப்பிட்றாங்க. ரிச்சுவல்ஸ் வேற வழியில் பண்ணி ஆகணும் சார். பண்ணலைன்னா தோஷமாயிடும், தெய்வ குத்தமாயிடும். அதெல்லாம் தாண்டி மனசுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். எப்பயும் ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கானு இல்லை, பயங்கரமான ஒரு நம்பிக்கை வச்சு அந்த நம்பிக்கை திடீர்னு ஒரு நாளைக்கு அதை பண்ணலை அப்படின்னா அதுவே அவனை ரொம்ப டவுன் ஆக்கிடும். அது ஏதோ சாமி பழி வாங்கிருச்சு, அது பண்ணாதனால நமக்கு சாமி பண்ணலை அப்படின்லாம் எதுவும் கிடையாது. நம்ம மனசு அதுக்கு கொஞ்சம் ஒத்து போகாது. அந்த ஒரு சாட்டிஸ்ஃபை எதையுமே நம்மளால வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக பண்ண முடியாதுன்னு வைங்கள. அதனால எந்நேரமும் ஏதோ ஒரு நாம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற எண்ணம் மனசுக்குள்ள இருக்கும். அதனால வேற வழி இல்லாம மக்களும் போயிட்டு அந்த பூஜையில கலந்துக்கிறார். இப்ப ஐயா மோடியும் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால என்ன ஆச்சு, அந்த இடத்துல போக முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே பிஸ்லரி வாட்டரை ஊற்றிருக்காங்க சார். பீகாரின் பிள்ளைக்கு பிஸ்லரி வாட்டர்ல குளிகள். ஆனா அவர் ஆக்சுவலி என்ன சொன்னார்னா, யமுனா ஆத்துல தான் நான் குளிக்க போறேன். எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, அது இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள், நாட்டோட நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இதெல்லாம் போகிறப்ப அங்கே ஒரு ஸ்பெஷல் ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும். ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் என்னன்னா, மக்கள் அந்த பக்கம் குளிச்சாங்கன்னா இவங்களும் இந்த பக்கம் குளிக்க, அதாவது யாரும் பக்கத்தில் நெருங்க விடாத அளவுக்கு குளிக்க விடுவாங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த தடவை யமுனையே பக்கத்தில் நெருங்க விடாமல் குளிக்க விட்டுருக்காங்க. யமுனையில குளிக்க போறேன்னு சொல்லி கரை அந்த பக்கம் தனியாக இருக்கு. இவங்க ஐயாவுக்காக ஒரு குளத்தை வெட்டி, அதாவது பெரிய இதுவாக வெட்டி, அங்கனக்குள்ள வந்து இங்க இந்த இது வாட்டர் பிளான்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை லிட்டர் லிட்டராக கொண்டாந்து கொட்டி, இந்த நம்ம இவர் தான் நம்ம கஞ்சா கருப்பண்ண இந்த ஒரு காமெடி பண்ணுவாப்புல, என்னடா பெரிய பீச்சு, நான் ஒரு 4 லோடு மண் அள்ளி கொட்டி விட்டு 4 ஜோடி பிள்ளையில உட்காந்து பேச விட்டோம்னா அதுதான் பீச்சும் பாருல. அதே மாதிரிதான் அதுக்கும் ஒரிஜினல் யமுனாவுக்கும் இவங்க உருவாக்கின யமுனாவுக்கும் இடையில ஒரு திண்டு இருக்குது. அது உள்ள என்ட்ரே ஆக முடியாத அளவுக்கு பெருசா கட்டி வச்சிருக்காங்க. ஐயா அந்த இடத்துல தான் குளிக்க போறேன். ஏன்ப்பா இப்ப இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இங்க குளிக்க போகணும் தோணும்ல? தேவை வாயை வச்சு கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டா பத்தாதா? இதெல்லாம் வந்து பண்ணி தான் வந்து இவங்களை பிடிக்கணுமா? வேற வழி இல்லை. அவங்களுக்கு இதை தவிர வேற எதுவுமே தெரியாது சார். உங்களை நான் இது பண்றேன், மேலே தூக்கி விடுறேன், உங்க வாழ்க்கையை மாத்துறேன், உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நான் கூட்டி உங்களை மனுஷங்கெல்லாம் எப்படி மற்ற மாநிலங்கள் இருக்காங்களோ அந்த மாதிரி மனுஷங்கெல்லாம் உங்களை நான் மாத்துறேன்னு சொல்ல முடியாது. இதில் வர ரேகா குப்தாம இப்போ போனவங்க பிரச்சாரத்துக்கு போனவ இங்கே இருந்தவங்க பீகாரை அழிச்சு விட்டாங்கன்றுச்சு. பீகாரை 20 வருஷமா ஆண்டது என்டிஏ கூட்டணி தான். ஐயா நிதிஷ்குமார் தலைமையில தான் அந்த தொடர்ந்து அப்படி இப்படி லைட்டில் இடையில இருந்தாலும் அது இங்கே 20 வருஷமா அவங்க கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. மொத்தமாக தூக்கி போட்டு உடச்சிட்டு போயிடுச்சு. அது ஏன் அப்படி பேசுச்சு அப்படின்றது தெரியல.
டெல்லியில் அந்த அம்மாவோட பேர்ல இருக்கிற பிரச்சனையை மூடி மறைக்கிறதுக்காக பீகார்ல ஒரு புது பிரச்சனையை கிளப்பிட்டு போச்சா? ஏன் அப்படி கிளப்பிட்டு போச்சுன்றது தெரியல, அது வேற. இப்போ இந்த இடத்துல அவங்கள இப்போ காங்கிரஸை குத்தம் சொல்லி உங்களை வந்து மாத்திடுவாங்க, உங்களை வந்து அதை சொல்ல முடியாதுல்ல, முஸ்லீம்கள்லாம் பிடுங்கிட்டு போயிடுவாங்க, இந்துக்களோட தாலி அறுத்துட்டு போயிடுவாங்க, இல்லாட்டி உங்க நிலத்தை பிடுங்கிக்குவாங்க, உங்களை அடிமைப்படுத்தி மறுபடியும் முகலாய பேரரசை உருவாக்கிடுவாங்க. சொல்ல முடியாது இல்லை, என்ன சொல்ல முடியும்? 20 வருஷமா நீ தானப்பா இருந்தா என்னத்தப்பா கிழிச்சேன்னு மக்கள் கேட்டாங்கன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இது பண்றதா பீகாரோட புள்ளன்னு எதை சொல்லி ப்ரூவ் பண்றதுன்னா, போயிட்டு ஒரு முங்கை போட்டு அப்படியே விரதத்தை முடிச்சு ஒரு போசை கொடுத்துட்டு வர்றது தான். ஆனா அந்த கருமத்தை பரவாயில்ல, சொரிசரங்கு வந்தாலும் பரவாயில்ல, நாம இதை செய்வோம்னு நினைச்சு செஞ்சிருந்தாப்புலன்னா பரவாயில்ல. அதுலயும் மனுஷன் பயங்கரமான பிரில்லியண்டான ஒரு வேலையை பார்த்துருக்காப்புல. அதுல அந்த பிரெயின் சைல்டு தான் அந்த குட்டி யமுனா, ஆர்டிபிஷியல் யமுனா. இந்த இது சொல்லுவாங்கல்ல டியூப் பேபி, அந்த மாதிரி டியூப், உண்மையிலே டியூப் பேபி தான் இந்த யமுனா, வேற எதுவுமே கிடையாது. அந்த டியூப்லேருந்து கொண்டாந்து குட்டி யமுனா உருவாக்கிட்டேன். பட் இருந்தாலும் இதை எல்லாத்தையும் எடுத்து போட்டு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. யார் எக்ஸ்போஸ் பண்ணதுன்னா, இப்போ இங்கே இருக்கிற அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் இருக்குல்ல, தப்புகளை கண்டுபிடிச்சி அந்த இது இவங்க திருட்டுத்தனத்தை வெளியில அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்லை, முழுக்க முழுக்க சோசியல் மீடியாவும் ஆப்போசிட் பார்ட்டியும். இப்போ ஏஏபி ஆம் ஆத்மி கட்சி எடுத்து போட்டு அடி அடி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஏன் வரல அவர், ஏன் வரல அப்படின்றது காரணம் சொல்லிட்டாங்க. அவர் வருவார்னு கடைசி வரைக்கும் எதிர்பார்த்தாங்க, வந்திருந்தா சூப்பரா இருந்திருக்கும். யமுனா ஒரே அடியா மனுஷனை உள்ளே போட்டு அமைக்க இருக்கும்னு வைக்கல, என்னையவே ஏமாத்த பாக்குற, ஏன் உன்னாலதானே இந்த நிலைமையில உட்கார்ந்துருக்க, என்னைய மோந்து பார்த்தா எனக்கே கேவலமா இருக்கிறா, நீ வந்து குளிக்க மாட்டியா ஒரு நாளைக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கு. அதுக்கு அவர் வரல. ஏன் வரலன்னா, இது டாப் ஆங்கிள் எடுத்து போட்டு அவங்க எல்லாத்தையும் வைரல் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்கப்பா, இதுதான்ப்பா மக்களுக்கு, அதான் இவர் சினிமா ஆக்டர் மாதிரியே ஆக்ட் ஷூட்டிங் மாதிரியே எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க சார். புதுசாக ஒரு செட்டப்பை போட்டு எல்லாம் பண்ணி அது தெரிஞ்சவொடனே அவன் வெறுப்பாயிட்டான். ஏன் எங்களெல்லாம் பார்த்தா மனுஷனை தெரியலையா, ஏன் எங்களுக்கெல்லாம் வியாதி வந்தால் பரவாயில்லையா, நீ மட்டும் சேஃபாக இருப்பியா அப்படின்ற மாதிரி அங்கனுக்குள்ளேயே கிளம்பிருச்சு எல்லாம். அதனாலேயே ஐயா என்ன பண்ணிட்டாப்புல, ஏதோ கடைசி நேரத்தில், ஆனால் கொஞ்சம் ஒரு 10 நாள் ஒரு 20 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட பரவாயில்லையே, வேற ஏதாச்சும் ஒரு இடத்த இமீடியட்டாக ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்படி கடைசி நேரத்தில் பண்ணதுனால எதையும் ஏற்பாடு பண்ண முடியாமல் அது மண்ணோட மண்ணாக போச்சு. இப்போ அது யாருக்கு யூஸ் ஆக போகுதுன்னு தெரியல. கடைசி வரைக்கும் ஒரு செக்யூரிட்டியை போட்டு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஐயா வந்தா இங்கே குளிப்பாரு, இல்லாட்டி அதையும் யமுனாவோட சேர்த்து விடுறதுக்கு ஏதாச்சும் வழி பார்க்குறாங்களா, கொஞ்சம் லைட்டாக ஒரு எக்ஸ்டென்ஷன் பிட்டு போடலாம், அப்படியா கூட இருக்கலாம். இதை அப்படியே எடுத்து ஆப்போசிஷன் பார்ட்டி சொல்லிடுச்சு. இதைத்தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நாடகம் ஆடுறாப்புல, முழுக்க முழுக்க நடிப்பு, இவ உங்களை ஏமாத்துறதுக்கு எந்த எஸ்டிஎம்க்கு இந்த மனுஷன் போவாரு, எப்படியெல்லாம் ஏமாத்துறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு இன்னைக்கு பதில் சொல்றாரு, இந்த காங்கிரஸ்காரங்களே இப்படித்தான்ப்பா, எப்ப பாரு எவ்வளவு பெரிய ஒரு இந்து ஃபெஸ்டிவல், எத்தனை லட்சம் மக்கள் இதை கும்பிடுறாங்க, இதை போயிட்டு நாடகம்ட்டாரு. ஏய் எங்க போற, நான் அங்கெல்லாம் சொல்ல வேணாம், உண்மையில நேருக்கு நேரம் தான் சொல்ல முடியுமா? நீங்க செஞ்சதை தாயா நாடகன்றாங்க.
நீங்க தனியா ஒரு குளத்தை வெட்டி அதுல கும்மாளம் அடிக்கலாம்னு சொல்லி உட்கார்ந்துருந்தீங்கல்ல, அதைத்தான் நாடகன்றாங்க. எதை எல்லாரும் யமுனை ஆத்துல குளிக்கிறாங்க நம்பி மக்கள், ஏன்னா அந்த சைடு விஷுவல் போகாது இல்லையா, இந்த சைடு தானே வரும். இதை பார்க்குறப்ப யமுனை ஆத்துல குளிச்சான்னு சொல்லி நம்ப வைக்கிறீங்க இல்லையா? இதுக்கு நீங்க பேசாம ஒரு கிரீன் மேட்டை போட்டு எடுத்து தொலைஞ்சிருக்கலாமே ஏதாச்சும் ஒரு இடத்துல. யோசிச்சு பாருங்க, அதுவும் எதுவும் இல்லை. இதை சொன்னதுக்கு அப்படியே மாற்றி விட்டாரு. பீகார் மக்கள் சும்மா இருக்கலாமா? மக்கள் இப்போ இவ்வளோ பெரிய இந்துக்கள் மனசை வந்து நோகடிச்சுட்டாப்புலையே, இதை நம்ம அப்படியே விட்டுடலாமா கேட்குறாப்புலப்பா. அவர் தான் கேட்குறார். அவன் உண்மையிலே நோகடிச்சது யாரு? மனசை விடுங்க, உடம்ப நோகடிச்சது முதல்ல யாரு? அவ்வளோ பேர் அங்கே குளிக்க சொல்லி ஏன் சொல்ல வேண்டியதானே? நாங்கள் ஏதாச்சும் ஒரு இடத்துல அது பாதிப்பு இல்லாமல் இருக்கு. 22 கிலோமீட்டர் போகுது எல்லா இடத்துலையும். இத்தனைக்கும் 2022 ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சார். ஆனால் என்னப்பா பண்ணியா, இன்னமும் அங்கே வெள்ளை வெள்ளையா ஏதோ குமிழ் குமிழ் நல்லா நொர நொறையா வருது, யாரா அப்படி துணி துவச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி தானே கேட்க தோணுது. இண்டஸ்ட்ரி என்ன நடந்துகிட்டு இருந்துச்சோ அது இது வரைக்கும் குறைவில்லாம நடந்துகிட்டு இருக்கு அவங்க ஆதரவோட. இதுக்கு முன்னாடி நடந்தது அவங்க ஆதரவு தான். ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் பூராமே மேலே இருக்கிறவங்களோட கண்ட்ரோல் தான். டெல்லியே மேலே இருக்கிறவங்களோட கண்ட்ரோல் தான். சும்மா லைட்டாக அந்த லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும்தான், முனிசிபாலிட்டி வேலையை மட்டும்தான் டெல்லி கவர்மெண்ட் பார்க்கும். மற்ற எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இதில் அந்த இதில் இண்டஸ்ட்ரி கழிவுகள் வர்றது, அதுக்கப்புறம் அங்கே மேற்கொண்டு என்னென்ன சேர்றது, இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறது 3 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். இதெல்லாம் மக்கள் கேட்பாங்களா மாட்டாங்களா? இப்போ நினச்சி பார்ப்பாங்களா? இப்போ போயிட்டு நீங்கள் எல்லாரும் அவனை போய் அடிங்க, அவன் தான் காரணம், அவன் நம்மளை அசிங்கப்படுத்திட்டான். அசிங்கப்படுத்தல சார், உள்ளதை எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏன் திரும்ப உங்க மக்கள் இப்போ கேட்பாங்களா, ஏன் குளிக்கவில்லை காரணத்தை சொல்லு, ஏன் குளிக்கவில்லை காரணம் அதை சொல்லு. கும்பமேளாவில் பட்டு போய் குளிச்சியல்ல, இங்கே ஏன் குளிக்கவில்லை, அப்போ நாங்களாம் இழிச்சவாயனா கேட்பாங்கல்ல. இப்படித்தானே எல்லா சார் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்த, எல்லாரும் ரொம்ப ஈஸியாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்த எவ்வளவு கேஷுவலாக ஒரு பொய்யை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கா, அப்படியே திருப்பி விட பார்க்குறாங்க சார். fake pond, அதாவது அதை எல்லாமே பொய். இவங்களை பொறுத்தவரை இவங்க சொல்றதும் பொய், செய்யறதும் பொய், பார்க்கறதும் பொய், பண்றதும் பொய், எல்லாமே பொய். இதைத்தான் இப்போ எடுத்துக்கொண்டு அதை வச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு பீகார் மக்கள் ஏமாறுவாங்களா ஏமாற மாட்டாங்களா அப்படின்றது அது அவங்க மோடி ஐயாயோ எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்கன்றதை பொறுத்து. ஒருவேளை இதையெல்லாம் பார்த்துட்டு, ஆனால் என்ன சொல்றாங்க, அதுவே பொய்ன்றாங்க. அதாவது என்னன்னா அந்த குளமா இருக்கிறதே பொய்ன்றாங்க. அது வந்து யமுனை தான் நம்மளே நம்ப வைக்கிறாங்க சார். ஆனால் அவங்க உண்மையில இவங்க மத்தியில் பீகார் மக்கள் வாழ்றது ரொம்ப கஷ்டம் தான். என்ன சொன்னாலும் அதை நம்புற மாதிரியே எடுத்து சொல்லி கடைசி வரைக்கும் அங்கேயே நின்றுடுறாங்க. ஆனால் இதை எப்படி பீகார் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றது தெரியல. பார்ப்போம், எலெக்ஷன் முடிக்கிறப்ப தெரிஞ்சு போயிடும் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க. நன்றி.